அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீன் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு வாங்கியிருந்தேன். இது வந்து முழு பாறை மீன். மீன் வாங்கும்போதே அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன், மீனை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு வந்து வெட்டி கொடுங்க அப்படின்னு. அவங்களும் சரி பீஸ் போட வேண்டாம் அப்படின்னு ஃப்ரை பண்ணுறதுக்கு ம தகுந்த மாதிரி எனக்கு வந்து நீள நீளமாக அப்படி கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் இன்றைக்கி மதிய சமையலுக்கு வந்து முழு மீனாக இன்றைக்கி பொரிச்சிடலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, இதே சின்ன பீஸாக இருந்துச்சுன்னா மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு மட்டும் சேர்ப்பேன். இன்றைக்கி முழு மீனாக நம்ம வந்து பொரிக்கிறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மசாலா வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். நம்ம எப்பவும் பார்த்திங்கன்னா சிக்கன் பொரிக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் சேர்ப்போம் இல்லையா, அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். காரத்துக்கு வந்து மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாய் தூளும் நார்மலாக போடக்கூடிய மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், சீரகத்தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. இது கூட கொஞ்சமாக மீன் மசாலா தூள் சேர்த்துட்டோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் இன்றைக்கி தேஜுவில் வந்து மீன் மசாலா பொடி எடுத்திருக்கேன். இந்த மசாலா பொடி யூஸ் பண்ணி ஏற்கனவே பார்த்திங்கன்னா மீன் வந்து பொரிச்சிருக்கேன், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் சிக்கன் பொடியும் வருது. நான் இன்றைக்கி வாங்கினதில் வந்து இறால் பொரிக்கலாம், மீனும் பொரிக்கலாம், அந்த மாதிரி மசாலா பொடி. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கடைசியாக ஒரு அரை லெமன் வந்து பிழிஞ்சு விடணும். இப்போ ஃபஸ்ட்லேருந்து என்னெல்லாம் சேர்த்துருக்கேன் அப்படின்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், சீரகத்தூள் சேர்த்துருக்கேன், மிளகுத்தூள். இது கூட மீன் பொரிக்கிறதுக்கு அந்த தேஜு மசாலா பொடி சேர்த்துருக்கேன், உப்பு, லெமன். கார்ன்ஃப்ளவர் சேர்ப்பாங்க மீன் மசாலா வந்து உதிர்ந்து போகாமல் இருக்கிறதுக்காக. நான் இன்றைக்கி வந்து கார்ன்ஃப்ளவர் பொடி சேர்க்கல, ஏன்னா அந்த Fish fry பொடியிலே பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, அதனால் தனியாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த மசாலா கலக்கிறதுக்கு வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ காரம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு மீன் வந்து கட் பண்ணி ரெடியாக இருக்குது. அந்த ஒவ்வொரு கட்டிங்லேயும் பார்த்திங்கன்னா மசாலா படுற அளவுக்கு மசாலா எல்லாத்தையும் மீனோட சேர்த்து நல்லா விரவி வச்சுக்கிறேன். அவ்வளோதான், மீனுக்கு வந்து மசாலா எல்லாம் தடவி ரெடி பண்ணிட்டேன். இப்போ இது வந்து நல்லா ஊறணும். நான் வந்து ஒரு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஒன் ஹவருக்கு வைக்க போகிறேன். அந்த ஒன் ஹவருக்குள்ளே பார்த்திங்கன்னா மதிய சமையலையும் முடிச்சிருவேன். மதிய சாப்பாட்டுக்கு என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, வெறுஞ்சோறு பொங்கிட்டு சாம்பார் வச்சுட்டேன். அதாவது தக்காளி பழம் நிறைய போட்டு பருப்பு தக்காளி மாதிரி சாம்பார் வச்சுட்டேன். சாம்பாருக்கு வந்து மீன் பொரிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு இன்றைக்கி அதான் ரெடி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி இதில் தான் வந்து மீன் பொரிக்க போகிறேன். சின்ன பீஸ் மீனாக இருந்துச்சு அப்படின்னா வேறு கடாயில் பொரிச்சிருப்பேன். இது வந்து கொஞ்சம் முழு மீனாக பொரிக்கிறதுனால திருப்பவங்க கொஞ்சம் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இதுனா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குமே அப்படின்னு பெரிய கடாயை எடுத்திருக்கேன். இப்போ மீனில் மசாலா எல்லாமே நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. இப்போ வந்து மீனை பொரிச்சிடலாம். மீன் பொரிக்கிறதுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும், அதனால் நல்லா கிறிஸ்பியாக பொரித்து எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒவ்வொரு மீனை நான் வந்து பொரித்து எடுத்துக்கிறேன்.
மீனை எப்போவுமே திருப்பி போடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஏன்னா மீன் வந்து பிஞ்சு வந்துருமோ அப்படின்னு. ஆனால் இந்த தடவை வந்து அந்த மாதிரி இல்லை. மீன் வந்து ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வந்துருச்சு. அதுலேயும் மீனோடைய மண்டை தான் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மசாலா எல்லாமே ஒட்டி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுவே மீனில் மசாலா ஒட்டலை அப்படின்னா நம்மளுக்கு இந்த கலரில் இருக்காது. மீன் வந்து தொலிலாம் உறிஞ்சி ஒரு மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும். ஆனால் இதில் வந்து மசாலா நல்லாவே ஒட்டி ரொம்ப சூப்பராக பொரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான் அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி இதுதான் பார்த்திங்கன்னா மதிய சமையலுக்கு நான் பண்ணியிருந்தேன். வெறுஞ்சோறு, அதுக்கப்புறம் வந்து பருப்பு தக்காளி தக்காளி பழம் மட்டும் நிறைய போட்டு சாம்பார் மாதிரி வைக்கிறது. இதுக்கு வந்து மீன் பொரிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சாம்பார் வச்சுட்டு மீன் வந்து பொரிச்சாச்சு. டேஸ்ட் பண்ணதில் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. மற்றபடி அல்ஹம்துலில்லாஹ் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.